பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும், தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும் கோரக்குருசில் சுமந்து தீர்த்தார். காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். யாத்ராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாம் சேவிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரையே சேவியுங்கள் என்று. ஆண்டவரை சேவிக்கிறது என்றால் அவரை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிமைப்படுத்துகிறது, அவரை துதித்து உயர்த்தி போற்றுகிறது தான் ஆண்டவரை சேவிக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவரை சேவிக்கிறது பரலோக ராஜ்யத்தில் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் எல்லா கேரூபின்களும் சேராபீன்களும் அப்படியே பணிந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று எப்பொழுதும் போற்றி துதித்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் துதிகளுக்கு மத்தியில் வாசமாயிருக்கிற தேவன். இந்த காலை வேளையிலும் நாம் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள் என்ற வார்த்தையை நாம் கேட்ட உடனே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தரை நாம் எப்பொழுதும் சேவிக்கிற ஒரு அனுபவம். அப்படி சேவிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். மாத்திரமல்ல, எந்த வியாதியும் அணுகாதபடி வியாதியை எல்லைகளிலிருந்தே விலக்கி போடுகிறார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் கருத்தாய் சேவிக்கும் பொழுது, உண்மையாய் அவரை சேவிக்கும் பொழுது, அவரை உண்மையாய் தொழுது கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை நம்மிடத்திலிருந்து விலக்கி போடுவார்.
எப்படி ஆண்டவரை சேவிப்பது? ரோமர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது இந்த வார்த்தையை எழுதுகிறார். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். நாம் நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக, பரிசுத்தமாக, தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டுமா? அதுதான் நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பவுல் எழுதுகிறார். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இப்படித்தான் நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரை ஆராதிப்பதுதான் அவரை உண்மையாய் சேவிக்கிற ஒரு அனுபவம். அப்படி சேவிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று. யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார். நானும் என் வீட்டாரும், நான் மாத்திரமல்ல, என் வீட்டாரும் சேர்ந்து ஆண்டவரை சேவிக்கும் பொழுது, ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, அவருக்கு உண்மையா இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். வீட்டாருமோ வென்றால் என்று வேதம் சொல்லுகிறது. நானும் வீட்டாரும் ஆண்டவரை சேவிக்கும் பொழுது நம்முடைய வீட்டின் எல்லைகளிலேயே வியாதியின் பெயரையே நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் வியாதியை நம்மை விட்டு தூரமாய் விலக்கி போடுவார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யாத்ராகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று இங்கே ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை நீ கவனமாய் கேட்க வேண்டும், அதற்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய நியமங்கள் யாவையும் கருத்தாய் கை கொண்டு கடைபிடிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்தியருக்கு வரப்பண்ண எந்த வியாதியும் நான் உனக்கு வரப்பண்ண மாட்டேன்.
நானே உன் பரிகாரியாகி கர்த்தர். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் ஆண்டவரை நாம் சேவிப்போம். அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்போம். அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்வோம். நிச்சயமாக எந்த வியாதியோ பலவீனங்களோ நம்மை நெருங்கவே முடியாது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் அதிகாரம் இருபதையும் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆண்டவருடைய வசனத்தை நமக்கு ஆண்டவர் அனுப்புகிறார். அந்த வார்த்தை நமக்குள்ள வரும் பொழுது, அந்த வசனத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது, தாவீது சொல்லுகிறார், இரவும் பகலும் பிரியமாயிருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த வசனத்தை ஆண்டவர் நமக்கு அனுப்பி தந்திருக்கிறார் வேதத்திலே. அந்த வேத வசனங்களை நாம் அனுபவிக்கும் பொழுது, அதை கடைபிடிக்கும் பொழுது அந்த வசனம் நம்மை குணமாக்குகிறது. வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார், அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை நம்மை குணமாக்குகிறது, நம்மை அழிவுக்கு தப்புவித்து பாதுகாக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில அவர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். எகிப்தியருக்கு வரப்பண்ண ஒரு வியாதியை நமக்கு வரப்பண்ண மாட்டார். நாம் அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் உண்மையாய் கை கொள்ளும் பொழுது நிச்சயமாக எந்த வியாதியும் எந்த பலகீனமும் நம்மை அண்டாதபடி கர்த்தர் காத்து கொள்வார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையின் எல்லைகளிலே அந்த வியாதி காணப்படவே கூடாது. இன்றைக்கு எல்லா வியாதியும் அவருடைய சரீரத்தை விட்டு விலக்கி போடுவீராக. இந்த நாளிலே ஒவ்வொருவரும் ஆண்டவரை உண்மையாய் சேவித்து ஆவியோடும் கருத்தோடும் ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்தும் பொழுது எல்லா வியாதியும் விலகி ஓடுகிறதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது ஆண்டவர் சொன்னீர், எகிப்தியருக்கு வரப்பண்ண எந்த வியாதியும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன், நானே உன்னுடைய பரிகாரி என்று சொல்லி இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, வசனத்தை உண்மையாய் தியானித்து கடைபிடித்து அதன்படி நடக்கும் பொழுது அந்த வார்த்தையே குணமாக்குகிறது. அந்த வார்த்தையே ஒவ்வொருவரையும் அழிவுக்கு தப்புவித்து பாதுகாக்கிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் நீர் அப்படி காத்து வழி நடத்தப் போகிறீர். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.